ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எரிமலை வெடிப்புனால ஒரு நகரமே முழுசா அழிஞ்சு போயிருக்கு. இப்போ அந்த நகரத்துல இருந்து ரெண்டு பேரோட உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவங்களோட கைகள்ல அப்படி என்னதான் பிடிச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்தவங்க தான் இத்தாலியில இருக்கிற பழங்கால ரோமானிய நகரமான பொம்பையில் வாழ்ந்த மக்கள். ரெண்டாயிரம் வருஷமா எரிமலை பாறைகள் அப்புறம் சாம்பலை கீழே மறைஞ்சிருந்த ஒரு கட்டமைப்பை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நூறாண்டுக்கு ஒரு தடவை மட்டும்தான் இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள் சாத்தியம்னு சொல்லப்படுது. வெப்பமான வெதுவெதுப்பான அப்புறம் குளிர்ச்சியான குளியலறைகள், அற்புதமான கலைப்படைப்புகள், அப்புறம் ஒரு பெரிய குளம் கொண்ட முழுமையான ஒரு தனியார் குளியல் இல்லத்தை தான் தொல்லியலாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் அங்க கண்டுபிடிக்கப்பட்டதுலேயே இதுதான் ரொம்ப பெருசா இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த ரெண்டு வருஷமா நடந்த ஒரு பெரிய அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட பிரம்மாண்டமான வீடு ஒன்னோட மைய பகுதியில ஸ்பா மாதிரியான இந்த வளாகம் இருந்திருக்கு. இந்த மாதிரியான இடங்கள் தான் உண்மையிலே பொம்பை விளைவு அப்படின்னு சொல்லப்படுறதோட ஒரு அங்கமா இருக்குது. ஏதோ மக்கள் இப்பதான் சில நிமிஷங்களுக்கு முன்னாடி வெளியேறி போன மாதிரி இந்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு பொம்பை தொல்லியல் பூங்காவோட இயக்குனர் கேப்ரியல் ஜோக்ரிகல். அந்த வீட்டுலதான் ரெண்டு எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. கிபி எழுபதாம் ஆண்டுல வெசுவியஸ் எரிமலை வெடிச்சு செதறினப்போ பொம்பையின் மக்கள் சந்திச்ச பயங்கரமான விஷயத்த அந்த எலும்பு கூடுகள் நமக்கு சொல்லுது. அந்த ரெண்டு எலும்பு கூடுகள்ல ஒன்னு ஒரு பொண்ணோட எலும்புக்கூடு, அதுவும் முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயசுக்கு உட்பட்ட ஒரு பொண்ணோடது. அவங்களோட கைகள்ல நகைகளையும் காசுகளையும் இறுகி பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இன்னொரு உடலு இருபது வயசு உள்ள ஒரு பையனோடது. எரிமலை வெடிச்சப்போ அவங்க வீட்டுக்குள்ள ஒரு ரூம்ல இருந்திருக்கிறாங்க. ஆனா அந்த நகர் முழுவதும் பாய்ந்தோடிய அதீத வெப்பத்துடன் கூடிய எரிமலை வாயு அப்புறம் சாம்பல்னால அவங்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. இது ஒரு ஆச்சரியமான இடம். இங்க நம்ம பாக்குறதெல்லாம் அங்க நடந்த காட்சிகளை நமக்கு விவரிக்குது அப்படின்னு சொல்றாரு பொம்பை காப்பாளர் டாக்டர் அலீஸ். இந்த பழமையான நகரத்தோட மூணுல ஒரு பகுதி இன்னமும் அந்த பேரிடரின் எரிமலை எச்சங்களுக்கு அடியில தான் புதைச்சிட்டு இருக்குது. ஆனா இந்த தலைமுறையோட மிகப்பெரிய அளவிலான அகழாய்வு பண்டைய கால ரோமா வாழ்க்கை பத்தின புதிய புரிதல்களை நமக்கு கொடுக்குது. பொம்பையின் ஒரு முழு தெருவே வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்குது. ஒரு சலவையகம், பேக்கரி, அப்புறம் இந்த பெரிய வீடும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே ஒரு பெரிய பணக்காரருக்கு சொந்தமானதா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நபர் பொம்பையில செல்வாக்குமிக்க அரசியல்வாதியா இருந்த ரஸ்டியஸ் வெரஸ் அப்படிங்கிறவரா இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்குது. குளியல் இல்லத்தோட கண்டுபிடிப்பு அவரோட செல்வ வளத்தை உறுதி செய்யறதா சொல்றாரு டாக்டர் ஜோக்ரிகள். தனிநபர் குளியல் இல்ல வளாகத்தோட ஒரு சில வீடுகள் தான் இருக்குது. அதனால அது எல்லாமே பணக்காரங்களுக்கு மட்டும்தான் சொந்தமா இருந்திருக்கும். அதுலயும் இது ரொம்ப பெரிய வீடு. பொம்பையின் ஒரு தனியார் வீட்டுல கட்டப்பட்ட மிகப்பெரிய குளியல் இல்லம் இதுவா தான் இருக்கக்கூடும்னு சொல்றாரு அவரு. இந்த குளியல் அறைகளை யூஸ் பண்றவங்க செந்நிற சுவர்களையும் ரோம சாம்ராஜ்யத்தோட பல்வேறு பகுதிகள்ல இருந்து கொண்டு வரப்பட்ட பளிங்கு கற்கள் பதிச்ச மொசைக் தரைகளையும் கொண்ட அறைகள்ல தான் அவங்களோட ஆடைகளை களைஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெந்நீர் அறைக்கு போய் குளியல் தொட்டில இறங்கி சூடான காற்று அடிப்புறத்துல வீச அனுமதிக்கும் தளம், அதுக்கப்புறம் வெப்பம் தங்கக்கூடிய வகையில கட்டப்பட்ட சுவர்கள் அளிக்கும் சாணா மாதிரியான வெதுவெதுப்பை அனுபவிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிரகாசமா வண்ணம் பூசப்பட்ட வெது வெதுப்பான அறைக்கு போவாங்க. அங்க அவங்களுக்கு எண்ணெய் பூசப்பட்டு ஸ்ட்ரைக்கில் அப்படின்னு சொல்லப்படுற உபகரணம் மூலம் சுரண்டி எடுக்கப்படும். கடைசியா இருக்கிறதுலே ரொம்ப அற்புதமானதும் பெரியதுமான ஃப்ரிட்ஜிடேரியம் அப்படின்னு சொல்லப்படுற குளிர்ச்சியான அறைக்குள்ள அவங்க போவாங்க. செந்நிற தூண்களாலும் வீரர்களோட சுவரோவியங்களால சூழப்பட்ட அறைக்குள்ள விருந்தினர் குளத்துல குளிச்சு குளிர்ச்சி அடையலாம். இந்த குளம் இருபதுல இருந்து முப்பது பேர் வரைக்கும் ஒரே நேரத்துல யூஸ் பண்ற மாதிரி ரொம்ப பெருசா இருக்கும். இந்த அசாதாரணமான வீட்டுல அண்மையில கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த குளியல் இல்லம். மிக கருமையான சுவர்களையும் பாரம்பரிய ஓவியங்களையும் உடைய பெரிய விருந்துண்ணும் அறையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. எரிமலை வெடிப்பு நடந்தப்போ அந்த வீடு புனரமைக்கப்பட்டுட்டு இருந்திருக்கு. கட்டுமான பொருட்களும் உபகரணங்களும் வீடு முழுவதும் ஆங்காங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. நீல அறையில பொடி செஞ்சு சுவர்கள்ல பூசி அதுக்கு பளபளப்ப தர்றதுக்காக தயாரா சிப்பி ஓடுகளை தரையில குவிச்சியும் வைக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்துல எந்த ஒரு அலங்காரமும் இல்லாத மற்றொரு குறுகலான அறையில தான் எரிமலை வெடிப்புல இருந்து தப்ப முடியாத பொம்பை வாசிகள் ரெண்டு பேரோட உடல் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அதுல ஒரு பெண்ணோட எலும்பு கூடு ஒரு படுக்கையின் மேல சுருண்டு படுத்த நிலையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆணோட உடல் இந்த சின்ன அறையோட ஒரு மூலையில இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. வெசூவியஸ் மலையிலிருந்து வந்த எரிமலை குழம்பு இந்த அறைக்கு வெளியே இருந்த தெரு வழியா வழிஞ்சு ஓடுனதுல ஒரு சுவர் சரிந்து அந்த நபரு உடல் நசுங்கி செத்திருக்காரு. அந்த ஆண் உயிரிழந்தப்போ அந்த பொண்ணு உயிரோட தான் இருந்திருக்கிறாங்க. அப்படின்னா அந்த கொடுமை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் அந்த ரூம் முழுக்க எரிமலை குழம்பு நிறைஞ்சிருக்குது. அப்படிதான் அவங்க இறந்து போயிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அந்த ஆணோட எலும்பு கொட்டை ஆய்வு செஞ்சப்போ இளம் வயசா இருந்தாலும் அவரோட எலும்புகள்ல தேய்மானம் அதிகமா இருந்திருக்கு. அதனால அவரு குறைவான அந்தஸ்துடையவரா ஒருவேளை அடிமையா கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பொண்ணுக்கு கூடுதல் வயசு இருந்தாலும் அவங்களோட எலும்பும் பற்களும் நல்ல நிலைமையில இருந்திருக்கு. அதனால அவங்க சமுதாயத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க அந்த வீட்டு உரிமையாளரோட மனைவியா இருந்திருக்கலாம். அவங்க அந்த மனைவியை பார்த்து கொள்ளும் உதவியாளரா கூட இருந்திருக்கலாம். அந்த ரூம்ல இருந்த பளிங்கு மேசையின் மேல கண்ணாடி பொருட்கள், வெண்கல கூச்சாக்கள், மண் பாண்டங்கள், அப்புறம் பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. எரிமலை வெடிப்பு முடிவதற்காக காத்திருந்த அந்த ரெண்டு பேருமே இது எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அந்த ரெண்டு பேரும் கைகள்ல வச்சிட்டு இருந்த பொருட்கள் தான் எல்லோரோட கவனத்தையும் ஈர்க்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த ஆண் சில சாவிகளை வச்சிட்டு இருந்திருக்காரு. அந்த பொண்ணு தங்கம் அப்புறம் வெள்ளி நாணயங்களையும் நகைகளையும் வச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. பொம்பியின் பிற விலை மதிப்பற்ற கண்டுபிடிப்புகளோட இதையும் பாதுகாப்பு பெட்டத்துல வச்சிருக்கிறாங்க. அந்த தங்க நாணயங்கள் இப்பவுமே புதுசு மாதிரி ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாம முத்து தோடுகள், நெக்லஸ்ல இருந்த பதக்கங்கள், விலை உயர்ந்த கற்களும் இருக்குது.
இது மாதிரியான கண்டுபிடிப்புகளை பார்க்கும்போது பழங்காலத்துக்கும் நவீன காலத்துக்குமான இடைவெளி காணாம போயிருது அப்படின்னு சொல்றாரு டாக்டர் ரூசோ. எரிமலை வெடிப்புல உயிரிழந்த மக்களோட வாழ்க்கையின் ஒரு சின்ன பகுதியை நம்மளால தொட்டு பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றாரு அவரு. அந்த தனியார் குளியல் இல்ல வளாகம் நூறாண்டுல ஒரு முறை நிகழ்ற கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்றாங்க டாக்டர் சோபி. அது ரோமானியர்களோட வாழ்க்கையின் இரண்டு பகுதிகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி இருக்குதுன்னு சொல்றாரு. வெப்ப அறைக்கு பின்புறத்துல கொதிகலன் நிறைய இருக்குது. தெருவுல இருந்து பைப் மூலம் தண்ணி கொண்டு வரப்பட்டு ஒரு பகுதி குளிர்ந்த குளத்துக்கு கொண்டு செல்லப்படுது. எஞ்சிய தண்ணீர் வெப்ப அறைக்கு கொண்டு செல்லப்படுவதற்காக ஒரு ஈய கொதிகலன்ல சூடுபடுத்தப்பட்டிருக்கு. தண்ணீரின் ஓட்டத்தை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்பட்ட வால்வுகள் இன்னைக்கும் நாம பயன்படுத்தலாங்கிற அளவுக்கு நவீனமாவே இருந்திருக்கு. கொதிகலன் அடியில இருந்த நிலையில அதை இயக்குறதுக்கு அந்த அறையில இருக்க வேண்டிய அடிமைகள் தாங்க முடியாத வெப்பத்தை எதிர்கொள்ள நேரிட்டு இருக்கும். இந்த அகழாய்வுகள்ல மிகவும் வலுவா வெளிப்படுறது மிகப்பெரிய பணக்காரர்கள் மற்றும் அடிமைகளோட நேரெதிர் வாழ்க்கைகளை தான். குளியல் இல்லத்தோட நிறைவான வாழ்க்கைக்கும் அடிமைகள் தீயை மூட்டி வெந்து கொண்டிருந்த கொதிகலன் அறைக்கும் வித்தியாசம் இருந்துச்சு. இந்த ரெண்டு உலகத்தையும் பிரிக்கிறது ஒரே ஒரு சுவர் மட்டும்தான். இந்த அகழாய்வு அதோட இறுதி கட்டத்துல இருக்குது. ஆனா புதிய கண்டுபிடிப்புகள் சாம்பல்ல இருந்து இன்னும் வந்துகிட்டு தான் இருக்குது. அகழாய்வு தொடரும் போது குறைந்த அளவிலான பார்வையாளர்களை மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. ஆனா காலப்போக்குல பொதுமக்கள் பார்வைக்கு முழுமையா திறந்து விடப்படும். இங்க ஒவ்வொரு நாளுமே ஆச்சரியம்தான் அப்படின்னு சொல்றாரு அகழாய்வின் இயக்குனர் அண்ணா ஒன்ஸ்டி. சில நாட்கள் காலையில வழக்கமான பணி நாள் அப்படின்னு நினைச்சிட்டு நான் காலையில வேலைக்கு வருவேன். அதுக்கப்புறம் தான் ஏதோ ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உணர்வேன்னு சொல்றாரு அண்ணா. பொம்பையின் வாழ்க்கைக்கு இது ஒரு அற்புத தருணம். இதை மக்களோட பகிர்ந்துக்கிற இந்த அகழாய்வு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருது அப்படின்னு சொல்றாரு அண்ணா ஒன்ஸ்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.